நாம் இந்த வீடியோவில் எல்லாருக்கும் தெரியும் ஜெட் ஸ்கோர், அதாவது நீங்க யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் போட்டதுல இருந்து உங்களுக்கு என்ன பல்கலைக்கழகத்துக்கு நீங்க தெரிவு செய்யப்பட்டிருப்பீங்க, தெரிவு செய்யப்படலை என்று யூஜிசியால அறிவிச்சு வெளியாகிறதான் வந்து Cut off list. அதாவது ஆக மினிமம் உங்களுக்கு என்ன ஜெட் ஸ்கோர்ல எடுத்திருக்கோம் ஒரு கோர்சஸுக்கு, உங்களை என்ன யூனிவர்சிட்டிக்கு என்ன ஃபேக்கல்ட்டி என்ன பாடத்துக்கு எடுத்திருக்கோம்ங்கிறத உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றது வந்து இந்த கட் ஆஃப் பேசிக் இது. ஸோ ஒருத்தருக்கு Cut off list பொதுவாகவே இந்த Cut off list வெளியாகனா மூணு கேட்டகரியாக இருப்பீங்க. ஒன்று வந்து நீங்க யூனிவர்சிட்டிக்கு செலக்ட்னு வந்திருப்பீங்க, இன்னொருத்தர் வந்து செலக்ட் இல்லைன்னு வந்திருப்பீங்க, மூணாவது கேட்டகரிக்கு வந்து நீங்க யூஜிசியோட கண்டக்ட் பண்ண சொல்லி வந்திருப்பீங்க. சிலவங்க வந்து உங்க செலக்டா இருப்பீங்க, ஆனா கோர்சஸ் வந்து பிள்ளையா தெரிவு செஞ்சதால உங்களுக்கு வாய்ப்பு இருந்தும் கிடைக்காமலும் இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் ஒவ்வொன்றும் என்ன ஒவ்வொரு டாபிக், அதாவது இந்த யூஜிசிக்கு அப்ளிகேஷன் போறது, அடுத்தது நிறைய அப்படி ஒவ்வொரு டாபிக் கிட்டத்தட்ட நம்ம 3 வருஷமாய் சம்பந்தமா நாங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொரு டாபிக் வரக்குள்ளேயும் ஆயுஷ் பார்த்து பார்த்து தேடி தேடி வீடியோஸ் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 14 தொடக்கம் ஒரு 15-16 வீடியோக்கு மேல வந்து ஜென்ரலா எல்லா இயருக்கும் பொதுவான வீடியோஸ் இருக்கு. ஸோ அது என்னென்ன வீடியோங்கிறது தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோ ஒரு ஜென்ரல் வீடியோ தான். இதுல வந்து எதிர்காலத்து எந்த இயர் எடுத்தாலும் சரி, சிஸ்டம் மாறாத வரைக்கும் இந்த வீடியோஸை வந்து நீங்க ஃபுல்லா யூஸ் பண்ணலாம். சிஸ்டம்ங்கிறது யூஜிசி இப்படித்தான் செய்யுங்கிற ஒரு மெத்தட் இருக்கு. ஜெட் ஸ்கோர் வெளியிடும், அது Cut off வெளியிடும், உங்களுக்கு யூனிவர்சிட்டி ப்ராசஸ் எல்லாம் ஒரே வெப்சைட் ஒரே மெத்தட் தான். ஸோ அது மாறாத வரைக்கும் என்ன செய்ய முடியாது, அது மாறாது, மேக்சிமம் மாறது வாய்ப்பு இல்லை. ஏன்னா சிஸ்டம் நல்லா 100% ஒரு ஒர்த்தான சிஸ்டத்துல இருக்கிறதால அப்ப என்ன செய்ய வேண்டாம், இந்த வீடியோஸும் வந்து பயனுள்ளதாக தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோல நாம அதுதான் பார்க்க போறோம். நான் இந்த வீடியோல வந்து ஏற்கனவே அப்லோட் பண்ண உங்களுக்கு தெரியாம இருக்கும். ஸோ நிறைய வீடியோஸ் நீங்க கேட்கிற கேள்வி இருக்குன்னா ஏற்கனவே ஆல்ரெடி வீடியோஸ் இருக்கு, ஆனால் தேடி பார்த்துருக்க மாட்டீங்க. யூனிவர்சிட்டி சம்பந்தமா மட்டும் நான் 60 வீடியோ போட்டிருக்கேன். அதுல பொதுவா இருக்கக்கூடிய நிறைய மேக்சிமம் வீடியோஸ் எல்லாருக்கும் உதவக்கூடியது இருந்தாலும் அதுல ஒரு மேக்சிமம் எவ்வளவுக்கு உதவுமோ அந்த வீடியோஸை தானே நான் இதுல சொல்ல போறேன். கீழே லிங்கையும் தருவேன், டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும். ஸோ இதை ஷார்ட்டா சொல்லுவேன், என்ன வீடியோ, அதை பார்த்தா என்ன பயனுங்கிறத நான் சொல்லுவேன். ஸோ இதுக்கு பிறகு வார வீடியோ என்ன செய்வேன்னு சொன்னா உங்களுக்கு நிறைய கேள்விகள் வரும். ஸோ அந்த கேள்விகளை நிவர்த்தி செய்யக்கூடியதா இருக்க மாதிரி தான் நான் வீடியோ மேக் பண்றதுக்கு இருக்கேன். ஸோ இணைஞ்சிருங்க, தொடர்ந்து இணைஞ்சிருங்க. எல்லாருக்கும் எவ்வளவு மேக்சிமம் பல்கலைக்கழக வாய்ப்பு அறிவு தமிழ் பேசக்கூடியவங்களுக்கு எவ்வளவுத்துக்கு முக்கிய பல்கலைக்கழகத்துல வாய்ப்பு அதிகரித்து கொடுக்கலாம்ங்கிறதான் நோக்கமா இருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்க எவ்வளவு சப்ஸ்கிரைப் பண்றீங்களோ அந்த அளவுக்கு தான் வெளியாட்களுக்கு தெரியும். ஏன்னா கவுண்ட் கூட கூட தான் இப்படி ஒரு சேனல் இருக்கீங்கன்னு நிறைய பேருக்கு தெரியும். சிங்கள சேனலை போய் பாருங்க, அங்க மாணவர்கள் கூட தான் இருந்தாலும் அந்த மாணவர்கள் 90% பண்ணாங்க, இதெல்லாம் யூஸ் பண்ணாங்க. நம்மள ஒரு 20-25% மாணவங்க மட்டும்தான், நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, ஒருத்தர் ஒரு விடயத்தை போட்டா அதை பார்க்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அவருக்கு ஒரு சின்ன சேனல்ல 1 லட்சம் வியூஸ் போச்சுன்னா எனக்கு ஒரு 500 1000 தான் போகும். என்னன்னு சொன்னா நம்ம அங்க பிள்ளைகள் வந்து இந்த மாணவர் வந்து தேடுறாங்க, அதனால அந்த பிள்ளைகளுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்குது. நம்மளவங்க தேடுறது முடியாது. எப்ப தேடுறேன்னு சொன்னா எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு கடைசியா வந்து கேட்பாங்க. நான் இந்த 2-3 வருஷமா பார்த்த மெயின் அனுபவம் இதுதான். முடிஞ்சதுக்கு பிறகுதான் வந்து என்ன செய்யறான், இப்படி ஒண்ணு இருக்கே நம்ம செஞ்சிருக்கலாமேங்கிறது கேட்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்றோம், அதுக்கு அங்கால உங்களோட கையில தான். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி திரும்பி சொன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண வந்துட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் ஜம்ஸ் சார்.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho, moreno, penetra tu.
வீடியோக்குள்ள போறதுக்கு முதல் முன்னுக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட்ல ஒரு மெசேஜ் பார்த்துருப்பீங்க. தனிப்பட்ட ரீதியில நீங்க என்ன கண்டெக்ட் பண்ணணும்னு சொன்னா வாட்ஸ்அப் நம்பர் அதுல இருக்கு, அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் அதுக்குரிய ரிப்ளை தாரேன். ஸோ பேமெண்ட் சிஸ்டம் தனிப்பட்ட முறையில் செய்யறது நான் பேமெண்ட் எடுக்கிறேன், நான் டைம் ஒதுக்கணும். அதுக்காண்டி உங்களுக்கு விரும்புறவங்க அதில் செய்யுங்க. கோல் எடுக்க வானாது, ஆஃபீஸ் வேலையில் இருக்கிறதால எனக்கு கோல் அட்டன் பண்றது கஷ்டமா இருக்கும். அதே சமயம் நம்மளோட ஜேஹெச் கம்யூனிட்டி சம்பந்தமா குரூப்புகள் இருக்கு. மாணவர்கள், உங்களோட சீனியர்ஸ், உங்க அந்த துறை சார்ந்தவங்க நிறைய பேர் அந்த குரூப்ல இருப்பாங்க. ஏற்கனவே இதுல அனுபவம் இருக்கிறவங்க இருப்பாங்க. நானும் அந்த குரூப்ல நீங்க செய்வேன்னா நீங்க கேட்கிற கேள்விகளுக்கு பொதுவாக கேட்கிற கேள்விக்கு பொதுவா அதெல்லாம் இல்லை. இதே மாதிரி அது என்ன பொது ஊடகங்களுக்கு பிரச்சனை, தனிப்பட்ட முறைக்கு மட்டும் நான் பேமெண்ட் எடுப்பேன். ஆனா பொது ஊடகங்கள்ல நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பொது ஊடகத்திலேயே நான் பதில் சொல்லுவேன். அது நிறைய பிள்ளைகளுக்கு பயனா இருக்கும். ஸோ அதையும் தாண்டி தனிப்பட்ட முறைக்கு இலவசமா செஞ்சா அதுக்குரிய மதிப்பு என்ன பொறுத்த வரைக்கும் இல்லைங்கிறத அந்த பார்த்தாலும் ஸோ அதுக்குரியதை நான் அது செய்வேன். ஸோ தேவையானவங்க மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் அதுக்குரிய டீட்டெயில்ஸை உங்களுக்கு அனுப்பி விடுறேன். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போவோம். அதே மாதிரி ஜேஹெச் கம்யூனிட்டி சொன்னோம். ஜேஹெச் கம்யூனிட்டியில நீங்க ஜாயின் ஆகணும்னு சொன்னீங்கன்னா கீழே அந்த அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. குரூப் லிங்க் மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் குரூப் லிங்க் ஷேர் பண்ணிடுவேன். கிட்டத்தட்ட யூனிவர்சிட்டி மட்டும் கிடையாது, எல்லா வகையான இன்ஸ்டியூட்டுக்கும் குரூப்புகள் இருக்கு. ஸோ பயனுள்ளதாக பாய்ச்சி கொள்ளுங்க. ஸோ வீடியோக்குள்ள போவோம். ஃபர்ஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு 16 வீடியோஸுக்கு மேலேன்னு சொன்னேன், ஏற்கனவே ஆல்ரெடி போட்டது. முதலாவது வந்து Cut off வெளியானா முதல் பெஸ்ட் வீடியோ. நான் ஆர்டர் இல்லாம சொல்றேன், அந்த எனக்கு லிஸ்ட் கொஞ்சம் மாறி இருக்கு, ஆர்டர் இல்லாம சொல்றேன். நீங்க உங்களுக்கு தேவையானதை எது முன்னுக்கு பின்னுக்குங்கிறத பார்த்துக்கொள்ளுங்க. ஃபர்ஸ்ட் வீடியோ நான் என்னத்தை பத்தி சொல்ல போறேன்னா, பல்கலைக்கழக மேன்முறையீடு. அதாவது யூனிவர்சிட்டி கிடைச்சிருக்கும் கிடைக்காம இருக்கும், சின்ன யூனிவர்சிட்டி மாத்துறது இருக்கு, எனக்கு கிடைச்சிருக்குமே சான்சஸ் இருக்கு, நான் மிஸ் பண்ணிட்டேன், அப்படி ஏதாவது உங்களுக்கு காரணம் இருந்தா கிட்டத்தட்ட 4 வகையான காரணங்களை மட்டும் அக்செப்ட் பண்ணுவாங்க. அந்த காரணத்துக்குள்ள ஒரு காரணம் இருந்துச்சுன்னு சொன்னா உங்களால மேன்முறையீடு செஞ்சு உங்களோட பல்கலைக்கழகத்தை விண்ணப்பத்தை மீள்பரிசீலனை செஞ்சு உங்களுக்கு யூனிவர்சிட்டி செலக்டரோ இல்லாட்டி வேற கோர்ஸ் மாத்திர சம்பந்தமாவோ உங்களால ஒரு முடிவை எடுக்க முடியும். யூஜிசி வந்து அதுக்கு ஒரு மேன்முறையீடுன்னு ஒரு வசதி உங்களுக்கு Cut off வெளியாகி கிட்டத்தட்ட 4 வாரத்துக்குள்ள அவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி நம்ம அனுப்பணும். எப்படி ஒரு வாரம் போயிருக்கிறதுக்குள்ள என்ன 3 வாரம் இருக்கு, டைம் இருக்கு, அதுக்குள்ள நீங்க செய்யலாம். அந்த வீடியோ தான் வந்து பல்கலைக்கழக மேன்முறையீடு how to அப்பீல்னு சொல்லி யார் செய்யலாம்ங்கிற ஒரு வீடியோ வரைக்கும் பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இது ஜென்ரலா எல்லாருமே செய்யலாம். நீங்க பார்த்து அந்த வீடியோ வரைக்கும் அதுல டீட்டெயில்ஸ் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்த வீடியோஸ் வந்து ஸ்டெப் 1 ஸ்டெப் 2 வந்து ரெண்டு video. University registration step 1 step 2, step 1 selection letter ஒரு வீடியோ இருக்கும். ஸ்டெப் 2 வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு வீடியோ இருக்கும். ஸோ இது என்ன விளக்கம்னு சொன்னா, இப்ப Cut off வழியா யூனிவர்சிட்டி நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க தானே. ஸோ செலக்ட் ஆனா நீங்க தெரிவு செஞ்சிட்டீங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஆன்லைன்ல உங்களுக்கு செலெக்ஷன் லெட்டர் ஒன்று வரும். அது பிறகு நீங்க யூனிவர்சிட்டியில உங்களுக்கு கிடைச்ச கோர்சஸை வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனா நீங்க அதுல வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதான் அதை உங்களுக்கு தருவாங்க, கட்டாயம் பண்ணணும். ஸோ அது எப்படி செலெக்ஷன் லெட்டர் டவுன்லோட் பண்ற, எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ற ப்ரோசஸ் சம்பந்தமான வீடியோஸ் அது ஸ்டெப் 1 ஸ்டெப் 2 வந்து இருக்கும். ஸோ அந்த வீடியோ பார்க்கறது மூலமா உங்களுக்கு யூனிவர்சிட்டியில ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ரோசஸ் வீடியோ பார்க்கலாம். அதுல ஒரு இன்னொரு வீடியோ இருக்கும். அடுத்த நாலாவது வீடியோ ப்ரொமோஷன் டெக்ளரேஷனுங்கிற வீடியோ. இப்ப நீங்க உங்களுக்கு அஞ்சாவது கோர்சஸ் கிடைச்சிருக்கும், ஆனா அதுக்கு மேல இருக்கிற 4 கோர்சஸ் வந்து உங்களுக்கு வானான்னு சொன்னா அதை எப்படி ரிமூவ் பண்ணலாம், இல்ல வேணுமென்னு சொல்றதை மட்டும் வச்சுக்கிட்டு மிச்சத்தை, ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச கோர்சஸ் கிடைச்ச கோர்சஸ் தான் எனக்கு விருப்பம், வேற ஏதாவது ஒன்று உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும், ப்ரொமோஷன் டெக்ளரேஷன் அந்த மெத்தட் மூலமா ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணாம விட்டீங்கன்னு சொன்னா வெயிட்டிங்ல கோர்சஸ் மாறக்குள்ள கட்டாயம் நீங்க அந்த மாறின கோர்சஸுக்கு போக வேண்டியிருக்கும். ஏன்னா நீங்க தான் கேட்கறீங்க எனக்கு வெயிட்டிங்ல மாத்திட்டாங்க. ஸோ அது சம்பந்தமானது ப்ரொமோஷன் டெக்ளரேஷன் என்னங்கிற வீடியோ. அதுக்கடுத்து வந்து யூனிவர்சிட்டி ஏற்கனவே சொன்ன ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சதுக்கு பிறகு UGC documentation after registration, பல்கலைக்கழக பதிவு மற்றும் அதற்கு பின்னரான ஆவணங்கள், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படும், எப்படி எப்படி சப்மிட் பண்ணணுங்கிற ஒரு வீடியோ. அது ஆக லேட்டா தான் உங்களுக்கு தேவைப்படும். இந்த யூனிவர்சிட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் டைம்ல இன்னொரு வீடியோ போட்டிருக்கோம், மகாபொல ஸ்காலர்ஷிப் ஃபார்ம். ஸோ பல்கலைக்கழகத்துக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு மகாபொலைக்கான விண்ணப்பிக்கக்கூடிய ஒரு ஃபார்ம் வரும், அதை எப்படி நிரப்பலாம், அதுக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம்ங்கிற ஒரு வீடியோ இருக்கும். மகாபொல ஸ்காலர்ஷிப் விண்ணப்பிப்பது எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லி ஒரு வீடியோ இருக்கும். அதுக்கு பிறகு மீண்டும் ஒரு பல்கலைக்கழக வாய்ப்பு மீள்திருத்த பெறுபவர்களின் பல்கலை அனுமதிக்கான விண்ணப்பம். இது வந்து நான் லாஸ்ட் இயர் இந்த வீடியோ போட்டிருப்பேன், அதை முக்கியமா பார்த்துக்கொள்ளுங்க. வருஷங்கள் போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் வந்து போடப்பட்டிருக்கும். அது வந்து அந்த டைம்ல நான் செஞ்சதுக்காண்டி போட்டது. ஆனா அது பிற்காலத்திலையும் அதில் சொல்லி இப்ப வீடியோலயே இப்போ மாணவர்களுக்கு உதவும். ஸோ அதனால நீங்க என்ன செய்ய தேவையில்லைன்னா நீங்க அந்த இயரை மட்டும் கவனிக்காம உங்களோட வருஷத்துக்குரியதை நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. ஆனா உங்களோட வருஷத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொன்னது நான் 2023 ஆக்களை சொல்றேன். போன வருஷம் எல்லாம் Cut off வெளியானதுக்கு பிறகுதான் அவங்களுக்கு என்னன்னா ரீகரக்ஷன் ரிசல்ட் வந்து, ஆனா இப்போ உங்களுக்கு வந்து என்னன்னு சொன்னா ரீகரெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகுதான் Cut off வெளியாயிருக்கு. ஸோ இதனால வந்து இந்த வீடியோ உங்களுக்கு அதிகமா யூஸ் ஆகாது. மீண்டும் ஒரு முறை பல்கலைக்கழக வாய்ப்பு மீள்திருத்த பெறுபேறுகளின் பின்னர் பல்கலைக்கழக அனுமதி விண்ணப்பம் என்ற ஒன்று இருக்கு. சரி, ஏன்னா ஆல்ரெடியே ஏன்னா இதை வச்சுதான் உங்களோட ரீகரெக்ஷனை வச்சதுக்கு பிறகுதான் உங்களோட யூனிவர்சிட்டி செலக்ட் லிஸ்ட் எடுத்திருக்காங்க. அதுக்கு பிறகு அப்படி ஏதாவது வந்துச்சுன்னு சொன்னா இதையும் தாண்டி இல்லை பிள்ளை நிறைய பிள்ளைகள் அந்த அப்ளிகேஷனை போடாம விட்டு அப்படி விண்ணப்பங்கள் வந்துச்சுன்னு சொன்னா நாம என்ன செய்யலாம்னு சொன்னா இது இந்த வீடியோஸை பார்த்துக்கொள்ளுங்க. மீள்திருத்த பெறுபேறுக்கு பிறகு அப்ளிகேஷன் எப்படி போடலாம்ங்கிறது. அடுத்து வந்து யூஜிசியில் உள்ள லீவிங் சர்டிபிகேட்டை பெறுவது எப்படி? பிரைவேட் அப்ளிகேஷன் போட்டு இருந்தீங்கன்னு சொன்னா லீவிங் சர்டிபிகேட் அனுப்பியிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு யூனிவர்சிட்டி கிடைக்கல, இதுக்கு பிறகு யூனிவர்சிட்டி சம்பந்தம் நான் போகலைன்னா லீவிங் சர்டிபிகேட் அங்கே வச்சு மற்ற இன்ஸ்டியூட்டுக்கு நீங்க அப்ளை பண்ண இயலாது. அப்ளை பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ற டைம்ல UGC அந்த லீவிங் சர்டிபிகேட், பாடசாலை லீவிங் சர்டிபிகேட் ஒரிஜினல் தேவைப்படும். அந்த டைம்ல அதை எப்படி எடுக்கலாம், லீவிங் சர்டிபிகேட் எடுக்கலாம் சம்பந்தமான வீடியோ தான். அடுத்த வெயிட்டிங் லிஸ்ட். நேரடியா இப்ப யூனிவர்சிட்டி கிடைக்காதவங்க அடுத்தடுத்த கட்டத்துல எப்படி அதெல்லாம் வெயிட்டிங் லிஸ்ட் அடிப்படையில அந்த வெயிட்டிங் லிஸ்ட்னு சொல்ற, அடுத்து வந்து அதை சொல்றது ஃபில்லிங் த வேகன்சின்னு தான் சொல்லுவாங்க. அது உண்மையா ஃபில்லிங் த வேகன்சின்னு சொன்னா இடத்தை மீள் நிரப்புறது. அது நம்மளோட பாச பிள்ளைகளுக்கு விளங்குறதுக்கான வெயிட்டிங் லிஸ்ட்னு சொன்னா தான் விளங்கும். ஸோ யூனிவர்சிட்டி ஆல்ரெடி செலக்ட் ஆகி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது பிறகு மிஞ்சி இருக்கிற இடத்தை நிரப்புறது, அந்த வெயிட்டிங் லிஸ்ட் என்ன, அது சம்பந்தமான வீடியோ உண்டு. யூனிவர்சிட்டி வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கும். அடுத்து வந்து அடிஷனல் இன்டேக். ஸோ இது அடிஷனல் இன்டேக்னா யூனிவர்சிட்டி கிடைச்சி வெயிட்டிங் லிஸ்ட்ல நான் கிடைக்காம விட்டா ஒரு பல்கலைக்கழகத்துல 40 பேர் தேவை, 35 பேருக்கு நிரப்பி இருக்கிறீங்க, அந்த 5 பேரை நிரப்புறது தான் வெயிட்டிங் லிஸ்ட். ஆனா அதே 40 பேரையும் ஃபுல்லா நிரப்புறதுக்கு பிறகும் யூனிவர்சிட்டியால இன்னும் ஒரு 5 பேருக்கு படிச்சு கொடுக்கறதுக்கான வளம் இருக்கும்னு சொன்னா அதை நிரப்புறது வந்து அடிஷனல் இன்டேக், மேலதிகமா அந்த கோர்சஸுக்கு தெரிவு செய்வாங்க. ஸோ இப்படியும் சில மாணவர்களுக்கு அடிஷனல் இன்டேக் என்று வரும். ஸோ கட்டாயம் அடிஷனல் இன்டேக் பார்த்துக்கோங்க. அந்த போர்டர்ல இருக்கிறவங்களுக்கு இது கிடைக்கும். அடுத்த முக்கியமான விடயம் ஸ்பெஷல் இன்டேக். ஸோ ஸ்பெஷல் இன்டேக்னு சொல்றது வந்து விளையாட்டு திறமைகள்ல ஸ்பெஷல் அப்ளிகேஷன், அதாவது விளையாட்டு திறமைகள்ல அதே மாதிரி மற்றது வேற என்ன சொல்லலாம், அந்த ஸ்போர்ட்ஸ் தான் மெயின் இதுல. அடுத்து வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ், மற்ற பாட்டு, டான்ஸ், அந்த நேஷனல் லெவல்ல போனது அந்த மாணவர்கள் வந்து எப்படி விண்ணப்பிக்கலாம், அந்த மாணவர்களுக்கு எப்படி யூனிவர்சிட்டி கிடைக்கும்ங்கிறது. ஸோ அது சம்பந்தமான வீடியோ இருக்கு, கட்டாயம் பாருங்க. ஸ்போர்ட்ஸ்ல இருந்தீங்கன்னு சொன்னா, இல்லாட்டி மற்ற எக்ஸ்ட்ரா கரிக்குலத்துல இருந்தீங்கன்னு சொன்னா. அடுத்தது வந்து நீங்க ஜிகே ஃபெயில் ஆகிருப்பீங்க, அதே மாதிரி ஜெனரல் நாலேஜ் ஃபெயில் ஆகி இருப்பீங்க, யூனிவர்சிட்டிக்கு தகுதியாகவும் இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த அவங்களுக்கு தான் மேக்ஸிமம் என்ன பண்ண உங்களுக்கு யூனிவர்சிட்டி இதுன்னு காட்டி இருக்காது. நீங்க என்ன யூனிவர்சிட்டி செலக்ட் எல்லாம் காட்டி இருக்காது, அது உங்களுக்கு யூஜிசி தனியா இருக்கும். ஸோ அவங்க என்ன செய்யணும், பொது அறிவு பரீட்சை சித்தியாத நிலையில் பல்கலை தெரிவாகுது எப்படிங்கிற ஒரு வீடியோ இருக்கும், அதை பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து வந்து இதான் இப்ப நான் சொல்ல போற வீடியோ தான் ஃபர்ஸ்ட் பாக்குற வீடியோ. அதாவது உங்களின் பல்கலைக்கழக தகுதி எவ்வாறு அறிந்து கொள்வது. இப்ப எல்லாருமே வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் அந்த SMS பண்ணியோ இல்லாட்டி வந்து அவங்களோட குரூப் அந்த அட்மிஷன் லிங்க் UGC அது மூலமா போய் பார்த்திருப்பீங்க. அப்ப அந்த இப்படி அது சம்பந்தமான வீடியோ தான் இன்னைக்கு, எப்படி நீங்க அதை பார்க்கலாம்ங்கிறது. அது மட்டும் இல்லாம அப்படி பார்த்ததுக்கு பிறகு you are selected, not selected, please call the UGC மூணு வகையான மெசேஜஸ் எல்லாம் காட்டப்படும். அந்த ஒவ்வொரு மெசேஜ் அர்த்தம் என்ன, என்ன விளக்கம்ங்கிறதான் அந்த வீடியோ பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது யூனிவர்சிட்டி கட் ஆஃப் என்றால் என்ன, யூனிவர்சிட்டி UGC இந்த வெளியாக இந்த கட் ஆஃப் என்றால் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கணும், அதுல வீடியோ. அடுத்தது பல்கலை பதிவின் பொழுது கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயங்கள், அது 2023 2022 23 போட்டீங்க, அதை நீங்களும் பார்த்துக்கொள்ளும். உங்களுக்குரிய வீடியோ தான், எல்லாருக்கும் ஜென்ரல் வீடியோ தான் அது. பல்கலை பதிவின் போது கட்டாயம் என்னென்ன முக்கியமா கவனிக்க முடியும், ஏனதானு போய் கடை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வாரம் இல்லை, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்குள்ளேயும் பார்க்கணும், பார்த்துக்கொள்ளுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லாம் ஓகே, அப்ளிகேஷன் போட்ட டைம்ல யூசர் நேம் பாஸ்வேர்ட் துறந்து எடுத்திருப்பீங்க, இப்ப மறந்துருப்பீங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ற டைம்ல தலையை பிச்சிட்டு இருக்கிற பாதி பேருக்கு மேல பிரச்சனை வந்ததுன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டை மறக்கிறது. யூசர் நேம் மறந்தா ஒன்றும் செய்யல. அவங்களோட இமெயில் ஐடி மறந்தீங்கன்னா கஷ்டம். அதே நீங்க யூஜிசி நான் கழிச்சு தான் எடுக்கணும். பாஸ்வேர்ட் மறந்தா ரீசெட் பண்ணலாம். ஸோ அது எப்படி how to reset new user name and பாஸ்வேர்டுங்கிறது தான் அந்த வீடியோ. ஸோ ஒரு வீடியோ வரைக்கும் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து ஆன்லைன்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்குள்ள செலெக்ஷன் லெட்டர் டவுன் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்குள்ள பேமெண்ட் கட்டணும். ஒரு 50 ரூபா காசு கட்டணும். அந்த 50 ரூபாய் 2020 லாஸ்ட் இயர் வரைக்கும் 50 ரூபாய். உங்களுக்கு எவ்வளவு மாறுதுன்னு தெரியல, 50 ரூபா தான் மேக்ஸிமம் இருக்கும். அது எப்படி பேமெண்ட் பண்ணலாம், பேங்க்ல கட்டுறது, அடுத்தது கிரெடிட் கார்டுல கட்டுறது, டெபிட் கார்டுல கட்டுறது வீடியோ அதை பார்த்து காசு கட்டுறது. அடுத்தது ப்ரொமோஷன் டெக்ளரேஷன்ல கோர்சஸ் ரிமூவ் பண்ண ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ப்ரொமோஷன் டெக்ளரேஷன் என்ன, சம்டைம் நீங்க ரிமூவ் பண்ண மறந்துட்டீங்கன்னு சொன்னா ஒரு தடவை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா திரும்பி ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஸோ அதுக்கப்புறம் ஏதாவது ரிமூவ் பண்ணணும்னா அதுக்கு என்ன செய்யணும், எப்படி ரிமூவ் பண்ணலாம்ங்கிற ஒரு வீடியோ. அடுத்து வந்து நீங்க ஜிகே ஃபெயில் ஆகி யூனிவர்சிட்டி செலக்ட் ஆனதுக்கு பிறகு செலக்ட் ஆகி உங்களுக்கு யூஜிசி ஒரு லெட்டர் அனுப்பும். ஸோ அந்த லெட்டர் சம்பந்தமான ஒரு வீடியோ இருக்கும். அதாவது பல்கலைக்கழக தெரிவு செய்யப்பட்ட ஜென்ரல் நாலேஜ் சித்தி அடையாத மாணவர்களுக்கு பல்கலைக்கழக வாய்ப்பு, லெட்டர் ஃப்ரம் யூஜிசி, யூஜிசில இருந்து வரக்கூடிய லெட்டர் சம்பந்தமானது. அடுத்தது அப்பீல், அப்பீல் மூலம் கோர்சஸ் மாறினால் என்ன செய்வது, கட்டாயம் மாற வேண்டுமா? அப்பீல் பண்ணிட்டீங்க, கோர்சஸ் மாறிட்டு என்ன செய்யணும்? அடுத்தது அப்பீல் தான் இப்ப செஞ்சுட்டு இருப்பீங்க, மாறினதுக்கு பிறகு சில ஆட்கள் வருவாங்க எனக்கு வானான்னு சொல்லி. சரி, அது வித்தியாசமான மாணவர்களுடைய மனநிலை ஒன்று இருக்கு. கேட்கறதும் அவங்க தான், மானாங்கிறதும் அவங்க தான். ஸோ அதுக்கு என்ன செய்யணுமே வீடியோ. ஸோ ஜிகே பாஸ் ஆகிட்டீங்க, இப்போ ஜிகே ஃபெயில் ஆகிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு ஜிகே ஃபெயில் ஆன என்ன செய்யணும் ஒரு வீடியோ பார்த்தோம். அது பிறகு யூஜிசி லெட்டர் ஒன்று அனுப்பும், நீங்க யூனிவர்சிட்டி செலக்ட் ஆயிருந்தா அதுக்கு ஒரு வீடியோ பார்த்தோம். பாஸ் ஆனதுக்கு பிறகு எப்படி அதை யூஜிசிக்கு அறிவிக்கிற, அது என்ன செய்யணுங்கிற வீடியோ. அடுத்தது வந்து பாஸ் ஆகி யூஜிசிக்கு அறிவிச்சதுக்கு பிறகு எப்படி நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், அதாவதுங்கிற இப்போ ஜிகே ஃபெயில் ஆனவங்க வந்து யூஜிசிக்கு அறிவிச்சதுக்கு பிறகு அவங்களுக்கு தனியாக வரும். ஸோ அவங்க எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், மகாபல ஃபார்ம்ல எப்படி நிரப்புற, அது சம்பந்தமான வீடியோ. அதில் வருஷங்களை கவனிக்க தேவையில்ல, விடயத்தை கவனிச்சிங்கன்னா சரி. இதுதான் மேக்சிமம் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட நான் ஒரு 20 வீடியோ கிட்ட இருக்கு பண்ணி 20 18 வீடியோ சொல்லியிருப்பேன் பொதுவான வீடியோ. இதை தாண்டி 60 வீடியோஸ் இருக்கு. உங்களுக்கு எதெல்லாம் தேவையோ யூஜிசி பிளேலிஸ்ட்னு ஒரு வீடியோ இருக்கும், பிளேலிஸ்ட் இருக்கும். ஸோ அந்த பிளேலிஸ்ட்ல இருக்கிற வீடியோஸை பார்த்து கொள்ளுங்க. ஸோ இதுதான் இதில் முழு விளக்கம். ஸோ நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.